கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தருடைய தூதரானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஆண்டவர் ஒரு மனுஷனை அழைக்கிறார் பாருங்க. மீதியானியருடைய கரங்களிலே இருக்கக்கூடிய மக்களை விடுவிப்பதற்கு ஆண்டவர் தெரிந்து கொண்ட பாத்திரம் தான் கிதியோன். இப்ப இந்த கிதியோனை போய் ஆண்டவர் முதல்ல பேசும் பொழுது என்ன சொல்லுகிறார் பாருங்கள், பராக்கிரமசாலியே. அவன் பாத்தீங்கன்னா தன்னை ஒரு ஏழ்மையா நினைச்சுக்கிட்டு இருக்கிறான், பலவீனமா நினைச்சுக்கிட்டு இருக்கிறான், என்னால என்ன முடியுங்கிற நினைச்சுக்கிட்டு இருக்கிறான், பயத்தோட நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனா அவனை பார்த்து ஆண்டவர் பராக்கிரமசாலி என்று அழைக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நீங்க உங்க பார்வையில ஏழ்மை நிலையில இருக்கலாம், உங்க பார்வையில தாழ்மை நிலையில இருக்கலாம், உங்க பார்வையில அற்பமான இடத்துல இருக்கலாம், உங்க பார்வையில இயலாத நிலையில இருக்கலாம். ஆனா ஆண்டுடைய பார்வையில நீங்க பராக்கிரமசாலி. உங்களை கொண்டு ஆண்டவர் என்ன செய்ய விரும்புகின்றாரோ அதை செய்து முடிப்பார். ஒரு சாதாரண கிராமத்துல நீங்க பிறந்திருக்கலாம், ஒருவேளை அந்தஸ்துல குறைந்த ஒரு குடும்பமாக கூட இருக்கலாம், மக்களால் வெறுக்கப்படக்கூடிய ஒரு சூழலை உங்களுக்கு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பராக்கிரமசாலி என்று அழைக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய பார்வையில நீங்கள் பராக்கிரமசாலிகள். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார் என்கிற உணர்வு நமக்குள்ள இருந்தா போதும். தனிமை உணர்வு உங்களுக்கு உண்டா? தாழ்மை உணர்வு உங்களுக்கு உண்டா? இயலாத நிலைமை உங்களுக்கு உண்டா? ஆண்டவர் உங்களை பார்த்து பராக்கிரமசாலி என்று அழைக்கிறார். உங்கள் மூலமாக ஆண்டவர் செய்யக்கூடிய காரியம் ஆச்சரியமாகவும், ஆண்டவர் செய்யக்கூடிய காரியம் அற்புதமாகவும், ஆண்டவர் செய்யக்கூடிய காரியம் மகிமையாகவும், ஆண்டவர் செய்யக்கூடிய காரியம் மேன்மையானதாகவும் இருக்கும். பராக்கிரமசாலியே, நீ பயப்படாதே, ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று நம்மை தேற்றுகிறார். யாரெல்லாம் உங்களை குறித்து நீங்கள் தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறீர்களோ உங்களை ஆண்டவர் பராக்கிரமசாலி என்று அழைக்கிறார். திரும்ப இருங்கள், உங்களை கொண்டு ஆண்டவர் செய்யக்கூடிய காரியம் பயங்கரமாக இருக்கும். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை பராக்கிரமசாலி என்று அழைக்கும் பொழுது நாங்கள் ஏன் சோர்ந்து போக வேண்டும்? அந்த பராக்கிரமமான பலத்திலே காணப்பட எங்களுக்கு கிருபை தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.